Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபேசுறேன். இன்னைக்கு தமிழ் இலக்கணம் டெஸ்ட் 9 வந்து பார்ப்போம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி போட்ட 8 வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டாக வந்து கொடுக்குறேன். பார்க்கறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, பிறவினை வாக்கிய இனத்தை கண்டறிக. ஓகேவா? மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தார்களா, செய்கின்றார்களா, செய்தனரா, செய்வித்தனரா? இதில் எது வந்து பிறவினை வாக்கியம்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர் அப்படிங்கிறது தான் பிறவினை வாக்கியம். அடுத்தது, ராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ராவண காவியம் புலவர் குழந்தையால் ஆள்னு வந்திருக்கா. அப்போ என்னது? செயற்பாட்டு வினை வாக்கியம். ஐயின்னு வருதுன்னா நமக்கு என்ன வரும்? செய்வினை வாக்கியம்னு வரும். அடுத்தது, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. குமரன் கம்பராமாயணம் கற்பித்தார், குமரன் கம்பராமாயணம் கற்றார், குமரன் கம்பராமாயணம் கற்கவில்லை, குமரன் கம்பராமாயணம் கற்றாரா? இதில் எது வந்து தன்வினை வாக்கியம்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, குமரன் கம்பராமாயணம் கற்றார். அடுத்தது, விடைக்கேற்ற வினாவை வந்து தேர்ந்தெடுக்க. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. இதற்கான வினா வந்து நீங்கள் சொல்லுங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, எதிர்மறை தொழிற்பெயர் சான்று தருக. நடவாமை என்பது எதிர்மறை தொழிற்பெயருக்கான சான்று. ஓகேவா? நாலும் பார்த்தாச்சுல, 1 2 3 4. ஓகே, அடுத்தது அஞ்சாவது, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடர் ஆக்குக. அன்பு செலுத்தலை மனிதநேயம் எல்லா உயிர்களிடத்தும். இதை வந்து சரியாக வந்து சொல்லுங்க. சரியாக ஒழுங்குபடுத்தி சொற்சொடராக சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதலை மனிதநேயம். அடுத்தது, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பொருத்தமான வினையை எடுத்தெழுதுக. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக டேஷ், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் டேஷ். இந்த ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் வந்து பொருந்தும் அப்படின்ட்டு சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்து வந்து பொருத்தமான விடையை தேர்க. எதிர் மறுத்து கூறல், உடன்பட்டு கூறல், நேர்ந்ததை கூறல், இனமானதை கூறல் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உற்றது உரைத்தல் விடை, இனமொழி விடை, நேர்விடை, மறைவிடை. இதை மேட்ச் பண்ணி ஆன்சர் சொல்லுங்க.
ஆன்சர் சொல்லவா? எதிர்மறைத்து கூறல் அப்படிங்கிறது என்னது? மறைவிடை. உடன்பட்டு கூறுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும் நமக்கு? நேர்விடை. ஓகேவா? நேர்விடை தான் என்னது? உடன் மறைத்து கூறுதல். நேர்ந்ததை கூறுதல், இந்த கால் வலிக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல, கால் வலிக்கிறது அப்படின்ட்டு இல்லைன்னா வலிக்கும் அப்படின்னு நேர்ந்ததை கூறுதல் வந்து உற்றது உரைத்தல் விடை. அடுத்த லாஸ்ட் வந்து இனமானதை கூறுதல் வந்து இனமொழி விடை. ஸோ ஆன்சர் வந்து 4312, ஆப்ஷன் பி 4312. அடுத்தது அகரவரிசைப்படுத்துக. கனகப்பறை, தவில், படகம், உருமி, உடுக்கை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி உடுக்கை, உருமி, கனகப்பறை, தவில், படகம். ஓகேவா? அகரவரிசைப்படுத்துக பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க இப்போ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அகரவரிசை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து எப்பவும் வந்து புரியும், ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த வேர் சொல் தேர்வு செய்க. உரைத்தான் அப்படிங்கிறதோடைய வேர் சொல். ஆன்சர் வந்து உரை. சென்றனர் அப்படிங்கிறதோடைய வேர் சொல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா செல். ஏய் என்பது என்னோடு டேஷ் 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 எனும் பொருளை உடையது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொருந்து, சேர், கூடு அப்படின்ட்டு இந்த மூணு பொருளையும் வந்து தருகிறது. கடற்கலன்கள் எவை என கண்டறிக. ஆன்சர் வந்து நாவாய், வங்கம், தோணி. அடுத்தது பிழையற்ற தொடரை கண்டறிக. இந்த ஒரு ஊரில் வந்து பிழையற்றதை வந்து கண்டறிக. ஆன்சர் வந்து மயில் ஓர் அழகான பறவை. அடுத்து பொறுத்துக. Patriotism, literature, art gallery, knowledge of reality. இலக்கியம், நாட்டுப்பற்று, கலை கூடம், மெய்யுணர்வு. இதை சரியை பொறுத்து ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறது நாட்டுப்பற்று, லிட்ரேச்சர் அப்படிங்கிறது இலக்கியம், ஆர்ட் கேலரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கலைக்கூடம், கரெக்டாக தான் மேட்சாக இருக்குது. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படிங்கிறது மெய்யுணர்வு. ஆன்சர் வந்து 2134, ஆப்ஷன் ஏ 2134ங்கிறது சரி. அடுத்த ஒருமை பன்மை பிழை நீக்குக. மலையே பயிர்க்கூட்டமும் உயிர்க்கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன. இப்போ சில நேரத்துக்கு இந்த புரிகின்றனவே கரெக்டாக இருக்கலாம், சில நேரத்துக்கு புரிகின்றன மாற வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? அது என்னன்ட்டு யோசிச்சு சொல்லுங்க.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா புரிகின்றது. ஏன்னா இவங்க மலையை வந்து ஒருமையாக கருதி புரிகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. மலை வந்து பன்மை கிடையாது. ஓகேவா? அதனால் இது பன்மைக்கு தான் வந்து நே வரும். அதேமாதிரி ஒருமை பன்மையை பற்றி டீட்டெயில்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருமை பன்மை வந்து கிளாரிட்டியாக வந்து புரியும். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்கள், சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும் மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து கூவும் கோழி வந்து கொக்கரிக்கும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும். அடுத்து பிழை திருத்தம் செய்க. சந்தி பிழையை நீக்குக. தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன். இவங்க வந்து தண்ணீரை அப்படிங்கிறது இந்த வார்த்தையை தூக்கிட்டாங்க. சிக்கனமாக பயன்படுத்துவேன்ல எது வந்து கரெக்ட் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சிக்கனமாக பயன்படுத்துவேன். ஆக மாக இதெல்லாம் வந்து வராது, இதெல்லாம் வராது. ஓகேவா? ஏ மட்டும்தான் கரெக்ட். பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சி யாமம், முல்லை பாலை, மருதம் வைகரை, பாலை ஏற்பாடு. இதில் வந்து எது வந்து பொருந்தாத இணை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாலைங்கிறது ஏற்பாடு வந்து கிடையாது. ஓகேவா? முல்லை தான் வந்து சாரி நெய்தல், நெய்தல் தான் வந்து ஏற்பாடில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டுனா சொல்லுங்கள். கலர் நிலம் எதிர்ச்சொல் தருக. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, திருந்திய நிலம். கலர் நிலம் அப்படிங்கிறதுனா ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகாத நிலம் தான் கலர் நிலம். அதாவது எதிர்சொல் தான் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ எதிர்சொல் என்னது? திருந்திய நிலம். அடுத்தது இடம் பிளஸ் எங்கும் சேர்த்தெழுதுக. காடு பிளஸ் ஆறு சேர்த்தெழுதுக. ஆன்சர் இடம் பிளஸ் எங்கும் இடம் எங்கும். காடு பிளஸ் ஆறு ஆன்சர் வந்து என்னது? காட்டாறு. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. 4 பக்கங்களில் மாட வீதிகள் அமைந்துள்ளது, அமைந்தது, அமைந்திருந்தது, அமைந்துள்ளன. எது வந்து சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, 4 பக்கங்களிலும் மாட வீதிகள், வீதிகள் வந்து பன்மை, அதனால அமைந்துள்ளனன்ட்டு வருது. அதான் அந்த ஒருமை பன்மை வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து புரியும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. லட்சுமி கூப்பிடுகிறார்கள், லட்சுமி கூப்பிடுகிறது, லட்சுமி கூப்பிடுவார், லட்சுமி கூப்பிடுவாள். இதில் வந்து எது வந்து சரி? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி கூப்பிடுவாளுங்கிறது தான் சரி. அடுத்த தவறான இணையை கண்டறிக. மாடு அக்ரிணை ஒருமை, அரசி உயர்திணை ஒருமை, மக்கள் அக்ரிணை பன்மை, அரசன் உயர்திணை ஒருமை. இதில் வந்து எது வந்து தவறான இணை?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மக்கள் வந்து அக்ரிணை பன்மைன்னு கொடுத்துருக்காங்க. மக்கள் அப்படிங்கிறது என்னது? உயர்திணை, அதில் தப்பு. மாடு வந்து அக்ரிணை கரெக்டு, அரசி வந்து உயர்திணை கரெக்டு, அரசன் வந்து உயர்திணை கரெக்டு. 1 + ஐயம் என்ன வரும்? ஆன்சர் வந்து ஓர் ஐயம். ஏன்னா உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும், அதனால ஓர் ஐயம்ங்கிறது சரி. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் எது வந்து சரி? படித்து பார்த்து ஆன்சர் சொல்லுங்கள். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை. அடுத்தது, இலைவேநீர் காலத்திற்குரிய தமிழ் மாதங்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இலைவேநீர் காலத்திற்கான தமிழ் மாதங்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரையும் வைகாசியும். இது வந்து ஒரு நிறைய இருக்கும், அதை வந்து பார்த்துக்கோங்க. இலைவேநீர், முதுவேநீர் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தெரிவு செய்க. கடமையே செய். நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறாய்? முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். பாரதியார் பாடல்களின் இனிமைதான் என்ன? இதில் வந்து செய்தி தொடர் வந்து என்னது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் தான் செய்தி தொடர். கடமையை செய்யுங்கிறது கட்டளை தொடர். ஓகேவா? நீ எத்தனை புத்தகங்களை படித்திருக்கிறார் அப்படிங்கிறது வினா தொடர். இது வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தொடரில் வந்து வருகிறது. இருங்க, உங்கள்கிட்ட ஏதோ ஒரு இதுக்கு ஆன்சர் சொல்லணும்னு நினச்சேன், வேற ஒரு எக்ஸ்ட்ரா. ஓகே, இல்லை சொல்லிட்டேன். அடுத்தது 28 வரைக்கும் முடிச்சாச்சா? 29க்கு வருவோம். ஸ்ட்ரோம் அப்படிங்கிறதோடைய தமிழ் சொல் என்ன? ஆன்சர் வந்து புயல். இந்த ஸ்ட்ரோம் பக்கத்துலேயே வந்து இதுக்கெல்லாம் வந்து இருக்கும், அது புக்கில் இருக்கும், பார்த்துக்கோங்க. மிசைல் அப்படிங்கிறதோடைய தமிழ் சொல் வந்து என்ன? மிசைல் அப்படிங்கிறதோடைய தமிழ் சொல் வந்து என்ன? மிசைல் அப்படிங்கிறது என்னது? ஏவுகணை. கூற்று சரியா தவறா? தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துக்கள் வழக்கில் இருந்தன என அறச்சலூர் கல்வெட்டு சான்றளிக்கிறது. ரெண்டாவது பாயிண்ட், இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டுள்ளன. மூணாவது பாயிண்ட், மெய்யை குறிக்க புள்ளி எழுத பயன்படுத்தப்பட்டது.
இல்லை எது சரி எது தவறு? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, கூற்று 1 2 3, 1 2 சரி, 3 மட்டும் தவறு. ஏன்னா மெய்யை குறிக்க புள்ளிலாம் வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தவில்லை, பயன்படுத்தப்பட்டதுங்கிறது தவறு. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஓகே, ஆன்சர் சொல்லவா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள். ஏன்னா மு மோ இது குறில், இது நெடில். ஏ ஏ குறில் நெடில், ப பா குறில் நெடில். ஊனா இங்கே ஊன்னு வரணும். ஓகேவா? இங்கே ஊ வரல, ஊ ஏன்னு வந்துட்டு, அதனால இதுதான் வந்து தவறான இணை. அடுத்த இரு பொருள் தருக. வழி நதி எனும் இரு பொருள் தரும் சொல் எது? ஆன்சர் வழி நதி அப்படிங்கிறது ஆற்றை வந்து குறிக்கக்கூடியது, ஆறு. உலகம் அப்படிங்கிறது வந்து எது வரும்? ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிறதுல உலகம் அப்படிங்கிறது எது வரும்? ஆன்சர் வந்து உலகம் அப்படிங்கிறது தரணி பார். தரணினா உலகம், பார்னா உலகம். பேசுதல் அப்படிங்கிறதோடைய இரு பொருள் தருக. ஆன்சர் வந்து பேசுதல் அப்படிங்கிறது உரைத்தல் மற்றும் விழும்புதலை வந்து குறிக்கக்கூடியது. சரியான சொல் வந்து எது? நான் சொன்ன வேலையை அக்கறையுடன் செய்கிறார்கள். இதுக்கு வந்து சரியான சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இல்லை, இந்த அக்கறையுடன்கிறது தான் வந்து என்னன்னு நம்ம சொல்லணும் போல. ஆன்சர் வந்து மிகுந்த, நான் சொன்ன வேலையை மிகுந்த அக்கறையுடன் செய்கிறார்கள், அந்த மாதிரி வரும். யாது அப்படிங்கிறத வினா சொல் வந்து எந்த கேள்வியில் வந்து கரெக்டாக வந்து பொருந்தும்? அறநெறி சாரம் என்பது பொருள். திருக்குறளை இயற்றியவர் கம்பர் இயற்றிய நூல்கள் டேஸ் சொற்களை பேச வேண்டும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அறநெறி சாரம் என்பதன் பொருள் யாது? அண்ணா நூலகம் டேஸ் உள்ளது. ஆன்சர் அண்ணா நூலகம் எங்கு உள்ளது? வஉசி சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். விடை கேட்ட வினா வந்து என்ன வரும்? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? நான் வந்தேன் எனும் வாக்கியத்தை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வந்தேன் அப்படிங்கிறது வாக்கியத்தை எதிர்காலத்தில் எப்படி குறிப்பிடுவோம்? ஆன்சர் வந்து நான் வந்தேன் அப்படிங்கிறது நான் வருவேன். பதனம் அப்படிங்கிறது வட்டார வழக்கு சொல்லோடு வந்து பொருள் வந்து என்ன? பதனம் என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? ஆன்சர் கவனமாக. சரியான நிறுத்தல் குறியீடுகள் இடம்பெற்ற தொடர் வந்து எது?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அந்தோ இயற்கை அழிகிறதே. சரியான நிறுத்தல் குறியீடு இட்டது எது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அடையப்பா எவ்வளோ பெரிய ஏரி. ஓகேவா? கேள்விக்குறி வந்து வராது, ஆச்சரியக்குறி தான் வரும். இங்கே இரட்டை மேற்குறி போட்டிருக்காங்க, இங்கே முடிக்கலை, அதனால இதுவும் கிடையாது. இங்கே தான் வந்து ஒற்றை மேற்குறி போட்டு அதை வந்து முடிச்சிருக்காங்க, இங்க ஆச்சரியக்குறியும் கரெக்டாக போட்டிருக்காங்க. அதனால் ஆன்சர் வந்து என்னது? Option C. அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளிப்படுத்துவது. ஆன்சர் அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது வியப்புக்குறி. சோநாடு என்பதன் மருவு. ஆன்சர் வந்து சோநாடு அப்படிங்கிறது சோழ நாடு. ஓகேவா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர் தமிழ் சொல் வந்து என்ன? ஆன்சர் கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது செவ்விலக்கியம். நவீன இலக்கியம்ங்கிறது மாடர்ன் லிட்ரேச்சர். இது வந்து ரீஜினல், வட்டார இலக்கியம்ங்கிறது ரீஜினல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம்ங்கிறது ஃபோக் லிட்ரேச்சர். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. ஆன்சர் ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, வினா எதிர் வினாதல் விடை. டெபிட் கார்டு அதோடைய தமிழ் சொல். ஆன்சர் வந்து டெபிட் கார்டு அப்படிங்கிறது பற்று அட்டை. கடன் அட்டைன்னா கிரெடிட் கார்டு. ஓகேவா? Credit card. பணத்தாள்னா என்னது? கேஷ். வரவு ஓலைன்னா என்னது? டிமாண்ட் டிராஃப்டா, செக்கா, இந்த மாதிரி வரும். ஓகே, இது எல்லாமே இந்த ஒரு பாக்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க, அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. டெலிகேட் அப்படிங்கிறதோடைய பொருள் வந்து என்ன? ஆன்சர் இதுவும் கேட்டு பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. டெலிகேட் அப்படிங்கிறது பேராளர். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஃபைல், கோப்புகள், பேப்பர், தாள், ஜெராக்ஸ், பென்சில், எழுதுகோள். இதில் வந்து ஏதோ ஒன்று தான் கரெக்டாக. எனக்கு தெரிஞ்சு 2-3 கரெக்டுமா இருக்குது, ஆனால் ஒன்று தான் கரெக்டாக. அப்போ நல்லா படிச்சிருந்தா சொல்ல முடியும். ஆன்சர் வந்து என்னது? நல்லா ஓரளவுக்கு பார்த்தோன்னே எது கன்ஃபார்மாக தெரியுது? இதுதான் ஃபைல்னா கோப்புகள். ஸோ இது மட்டும் தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. ஃபைல் கோப்புகள் தான் சரியா, இது தப்புன்னு நம்மளுக்கு தெரியுது. ஜெராக்ஸு, இது பென்சில், எழுதுகோள், பேப்பர், தாள்லாம் வந்து ஓரளவுக்கு கரெக்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுவும் வந்து தவறு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஏன் தவறுன்ட்டு தெரிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 50 கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.